Indraiya Seithi நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. விண்வெளியில் செயற்கைக்கோள்களை தாக்கி அழிக்கக்கூடிய மிஷன் சக்தி வெற்றிக்கு, இந்த வெற்றியை முதலில் விஞ்ஞானிகளுக்கு உரித்தாக்கி அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். குறிப்பா மிஷன் சக்தியினுடைய வெற்றியை வந்து பிரதமர் மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு நேற்று அறிவித்தார். இந்த வெற்றியுடைய பகிர்வுல, இந்த பகிர்வு அப்படிங்கிறது தேர்தல் லாபத்திற்காக, தேசிய பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேர்தல் லாபத்திற்காக பயன்படுத்தி விட்டாரா மோடி அப்படிங்கிற ஒரு கேள்வியை மையமாக வைத்துதான் Indraiya Seithi நிகழ்ச்சி நகரவிருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடைய பாஜகவிலிருந்து KT Raghavan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். முதலாவதாக இந்த தேச பாதுகாப்பு தொடர்பான இந்த விஷயத்தை வந்து தேர்தல் லாபத்திற்காக மோடி பயன்படுத்தி விட்டார் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுகிறது. நீங்க எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலேயே தேர்தல் லாபத்திற்காக பயன்படுத்தப்பட்டதா?
இது பாருங்க, நேற்றைக்கு இந்தியா ஒரு அணு ஆயுத சோதனை நடத்தினா எந்த அளவுக்கு பெருமிதத்தோடு நாம் நினைக்கிறோமோ அதோட பெரிய சாதனையை நேற்றைக்கு நம்முடைய விஞ்ஞானிகள் செஞ்சுருக்கிறாங்க. உலகத்திலேயே 3 நாடு தான் செஞ்சுருக்கு. இது 4வது நாடு இந்த மாதிரி ஆன்டி சேட்டலைட் மிசைலை பண்ணியிருக்கிறோம். மிக துல்லியமாக வெறும் 3 நிமிடங்கள்லேயே அது சாதிச்சிருக்கிறோம்னு சொன்னால் எவ்வளோ பெரிய சாதனை நேற்றைக்கு அது நடந்திருக்கிறது. அதனால் நேற்றைக்கு பிரதமர் அதை வந்து நாட்டு மக்களுக்கு அறிவித்தார். மிக பெருமிதத்தோடு அதை நம்மெல்லாம் நம்ம நாடு இவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்கு, நம்முடைய விஞ்ஞானிகள் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னார். இதில் எங்கே அரசியல் வருது?
இல்லை, இப்போ விண்வெளி துறை சார்ந்த சாதனைகளை ஒன்று இஸ்ரோவோ இல்லை டிஆர்டிஓவோ இதை வந்து இப்போ நாம் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை தான் நான் உங்களுக்கு கேள்விகளாக வைக்கிறேன். அவங்க வந்து இந்த வெற்றியை வந்து மக்களோட பகிர்ந்துக்கிட்டா அது நல்லதா, இல்லை பிரதமர் மோடி அவர்கள் இந்த வெற்றியை பகிர்வது அப்படிங்கிறது தேர்தல் காலகட்டத்தில் பிரச்சாரத்திற்கான ஒரு வியூகமாக தானே பார்க்கப்படுது?
சகோதரி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நேற்று இது வெறும் சேட்டலைட் கிடையாது. நரேந்திர மோடி அரசாங்கத்தில் இந்த 5 ஆண்டு காலத்தில் 100க்கும் மேற்பட்ட சேட்டலைட் இது பண்ணியிருக்கிறோம். கடந்த காலங்களில் செய்யாத ஒரு பெரிய சாதனை. ஆனால் ஒவ்வொரு சேட்டலைட் விடும்போது பிரைம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறது இல்லை தான். ஆனால் அட்டாமிக் எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும் பொழுது வாஜ்பாய், பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அட்டாமிக் எக்ஸ்ப்ளோஷனை நாட்டு மக்களுக்கு அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணார். அதே போல் இது உலகத்தில் மிகப்பெரிய சாதனை. இது இந்தியா மிகப்பெரிய சாதனை நேற்று நிகழ்த்தியிருக்கிறது. அதற்காக பிரதமர் அதை அனௌன்ஸ் பண்ணுறார். அது எவ்வளோ முக்கியத்துவமான சாதனைன்னு புரிஞ்சுக்கோங்க. பிரதமர் அனௌன்ஸ் பண்ணுறார், அவரே வந்து அனௌன்ஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய முக்கியத்துவமான வாய்ந்த சாதனை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் என்ன சொல்கிறேன், சரி இதில் பிரதமர் அனௌன்ஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்க. பலோக்காட்டில் இதில் பாகிஸ்தானில் போய் உள்ளே போய் அந்த பயங்கரவாதிகள் முகாம்களை அடித்து நொறுக்கியது, அதை பற்றி நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலமாக சொன்ன அந்த பிரீஃபிங் பண்ணது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஒரு அஃபிஷியல். அப்பவும் தானே நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க.
அப்பவும் கூட இதை வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசியலாக்குகிறது. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அஃபீஷியல் அதை பற்றி அனௌன்ஸ் பண்ணார். அப்பவும் சொன்னீங்க, இப்பவும் இப்படி விமர்சனம் பண்ணுறீங்க. இந்த நாட்டுடைய பாதுகாப்பை குறித்தும் இந்த நாடு எவ்வளோ பெரிய வல்லமையை பெற்றிருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது அதை பாராட்டுவாங்களா? இதில் நரேந்திர மோடி சொல்லிவிட்டார்னு பேசுவீங்களா? நரேந்திர மோடி சொல்லாமல் external affairs official minister official சொன்னாலும் நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க எப்படி இருந்தாலும். அப்படிப்பட்ட நிலையில இது வெறும் இவர்கள் பேசுவது வெறும் அரசியல். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல.
இல்லை, இப்போ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்படிங்கிறது அமலில் இருக்கு. ரெண்டாவதா வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல நிச்சயமா வந்து எதிர்கட்சிகளும் சரி ஆளுங்கட்சியும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் செய்து கொண்டு அவங்க மேல இருக்கிற அதிருப்தியை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இந்த சூழல்ல பிரதமர் மோடி அவர்கள் இதை அறிவிச்சு அதற்கான பலனை அவர் சார்ந்த கட்சியும் அவரும் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளா எதிர்கட்சிகள் மத்தியிலே மாறும்.
ஒரு
இது பாஜகவுக்கே எதிராக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து
எப்படி எதிராக ஒரு ஆர்கியூமெண்ட் சேக் சொல்கிறேன், நாங்கள் இதை வந்து அரசியலாக்குறோம், மோடி அரசாங்கம் இது செஞ்சது யார், இதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யார்? சரஸ்வத்னு டிஆர்டிஓட ஃபார்மர் சீஃப். அவர் சொல்கிறார், நம்ம கேப்பபிலிட்டி இருக்குன்னு 2007 வந்து சைனா செய்யும் பொழுதே நாங்கள் UPA 2ல் பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொன்னோம், இதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் செய்கிறோம்னு சொன்னோம். அனுமதியை வழங்கலை. இப்போ அனுமதி வழங்கியது யார்? Political leadership. Atomic explosion பண்ணணும், அணு ஆயுத சோதனை செய்யணும்னு அனுமதி வழங்கியா அது பொலிட்டிக்கல் லீடர்ஷிப், வாஜ்பாய் கவர்மெண்ட். வேற ஏதாவது கவர்மெண்ட் செஞ்சதா? இன்னைக்கு இதுக்கு அனுமதியை காங்கிரஸ் அரசாங்கம், யூபி அரசாங்கம் மறுத்தது, நரேந்திர மோடி அரசாங்கம் அனுமதித்தது. அதனால தான் நடந்திருக்கு. அவர் திரு சரஸ்வத் பேசும்போது சொல்றார், எனக்கு 2008 அவங்க இருக்கும்போது 2009 2008 எங்களுக்கு கொடுத்திருந்தா நாங்கள் 2013 நிறைவேற்றி முடிச்சுட்டு போனோம். அதை நம்மகிட்ட அந்த கேப்பபிலிட்டி இருந்தது. ஆனால் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் நரேந்திர மோடி அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்துருக்குது. இப்போ பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் கொடுத்த பர்மிஷன் தானங்க. ஆர்குமெண்ட் சேக் நாங்கள் பயன்படுத்துறோன்னு சொன்னால் இது எங்களுடைய சாதனை இல்லாமல் என்ன? இது நரேந்திர மோடி அரசாங்கத்துடைய சாதனை தான். அது
இல்ல, இது விண்வெளி ராணுவத்தை ஊக்குவிக்கிறதா மாறாதா?
விண்வெளி இந்த நாட்டுடைய பாதுகாப்பை பற்றி பேசும்பொழுது என்னுடைய நாடு பலம் வாய்ந்த நாடா இருக்கணும்னு ஒரு பிரதமர் நினைப்பது எப்படிங்க தப்பா இருக்க முடியும்?
ராணுவத்தை ஊக்குவிக்கிறதா
ஒரு நாடு தன்னுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு, மக்களுடைய பாதுகாப்பு, நாட்டை பற்றி நாடு பாதுகாப்பா இருக்கணும் ஒரு தலைவன் விரும்புறான்னு சொன்னா அப்படிப்பட்ட தலைவன் தானங்க நாட்டுக்கு தேவை.
இல்ல. இப்ப பிரதமர் மோடி வந்து இதை விரும்புறதையோ இந்தியா இதை விரும்புறதுலையோ எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
சைனா பக்கத்துல இருக்கிற சைனா
ஆனா இப்ப பேசுபொருளா மாறி இருக்கிறது நிச்சயமா மிஷன் சக்திக்கான நம்மளுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சுட்டு தான் இருக்கும். ஆனா பேசுபொருளா மாறி இருக்கிறதே வந்து தேர்தல் சூழல்ல, தேர்தல் சமயத்துல அவர் ஏன் வந்து அறிவிச்சாரு அப்படிங்கிறது
சகோதரி நீங்க சொல்லுங்க, ஏங்க இது என்ன லாஜிக்குன்னு புரியல. நேற்றைக்கு தான் இந்த சாதனை நடந்தது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சாதனையை நேற்று அவர் பேசல. 11:15 நடந்த சாதனையை 12:15 சொல்றாரு.
இல்ல. இதுலயே இருக்கிற குற்றச்சாட்டு, இதுலயே ஒரே நிமிஷம் நான் சேர்த்து சொல்லிடுறேன்.
இருங்க முடிச்சிடறேன்.
இதுலயே இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, தேர்தல் நெருங்கும் சூழல்ல தொடர்ந்து இந்த ஏவுகணை சோதனைங்கிறதையே பிளான் பண்ணி தான் பாஜக செய்திருக்கிறதுங்கிறதையும் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
நீங்க எதிர்கட்சிகள் சொன்னாலும் சரி, அது நீங்க சொன்னாலும் சரி, இது வந்து நம்முடைய ராணுவ, நம்முடைய விஞ்ஞானிகளை கொச்சைப்படுத்துகிற வார்த்தை.
விஞ்ஞானிகளுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் பர்மிஷன் கேட்குறாங்க, இந்த அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்தது, பிரதமர் கொடுத்தார். அவர்கள் அதிலே சொல்லியிருக்கிறாங்க, இந்த கடந்த 6 மந்த்ஸாக மிஷன் மோடில் நாங்கள் போனோம், இதை முடிவு செய்யது விஞ்ஞானிகள், அரசியல்வாதிகள் முடிவு செய்யறதில்ல. பிரதமர் இந்த இலக்கை போய் தாக்குங்க அதெல்லாம் சொல்ல மாட்டார், அவர் வந்து பர்மிஷன் கொடுப்பார். அப்போது நேற்றைக்கு பண்ணதை விஞ்ஞானிகள் செஞ்சிருக்கிறாங்கன்னு அந்த விஞ்ஞானிகளை கொச்சப்படுத்துறீங்களா? அவங்கள ஏன் அரசியலில் சேர்க்க இழுக்கிறீங்கன்னு கேட்குறேன். பிரதமர் நேற்று அனௌன்ஸ் பண்ணாருன்னா நேற்று தான் நடந்திருக்குது. நேற்று நடந்தது 11:15க்கு, அதனால 12:15க்கு அதை பற்றி நாட்டு மக்களுக்கு பெருமிதத்தோடு சொல்றாரு. இதை போய் நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, எனக்கு ஒரு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், இது வந்து it is per se illegal, election நடக்கிற நேரத்தில் இந்த மாதிரி இது வயலேஷன் ஆஃப் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு காட்டுங்க பார்ப்போம். எதில் இருக்குது? ஒரு நாட்டுடைய பிரதமர் இந்த நாட்டுடைய
இல்ல, ஏற்கனவே தேர்தல் தேதி அறிவிப்ப தேர்தல் ஆணையம் இல்ல தேர்தல் ஆணையம் தள்ளி வைத்த போதே மிக முக்கியமா சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ஆளுங்கட்சிக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து மக்களை போய் சந்திச்சு மறைமுகமா வாக்கு கேட்கறதுக்கான ஒரு வேலையை வந்து தேர்தல் ஆணையமே செய்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாங்க.
ஸோ what
அப்படியான சூழல்ல இன்னமும் வந்து எதிர்கட்சிகளுக்கு பேசு பொருளை நீங்களே அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இல்லையா அப்படிங்கிறதான்.
பாருங்க, எதிர்கட்சிகள் நான் ஏற்கனவே சொன்னேன், டிஃபென்ஸ் அது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அஃபிஷியல் சொன்னாலும் குற்றம் சொல்ல போகிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல பாருங்க. அதனால தான் இப்போ கூட பிரதமர் நரேந்திர மோடி பற்றி ஒரு படம் வந்து அது வரக்கூடாதுன்னு பேசுகிறாங்க. எதிர்கட்சிகள் அவ்வளோ பயத்தில் இருக்கிறாங்க. கமல் படத்தில் சொன்ன மாதிரி எதை கண்டாலும் பயம். இப்போ பிரைம் மினிஸ்டரை பற்றி எது வந்தாலும் பயம். இப்போ பிரைம் மினிஸ்டர் படம் வரக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடாது, பிரைம் மினிஸ்டர் எப்படி சொல்கிறீங்க?
ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, மோடி தான் பதட்டமா இருக்காரு, அதனாலதான் இந்த மாதிரி விஷயத்த நேரடியா அவரே வந்து அது அறிவிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், ஆமாம், இந்த நாட்டுடைய எவ்வளோ பெரிய விஷயம், அதாவது ரெலவென்ஸே புரியல, விஷயம் தெரியாமல் இந்த விஞ்ஞானிகளை கேட்டால் தெரியுது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம், நம்ம நாடு சாதிச்ச நம்முடைய விஞ்ஞானிகள் எவ்வளோ பெரிய சாதனை செஞ்சிருக்கிறாங்கன்னு விஞ்ஞானிகளுக்கு தெரியும். ராகுல் காந்திக்கு தெரியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நாட்டை ஆண்ட கட்சி 55 வருஷமா இது எவ்வளோ முக்கியமான சாதனைன்னு கூட அதை பற்றி நாட்டோட பாதுகாப்பு முக்கியம்னு ராகுல் காந்தி கட்சி காங்கிரஸ் கட்சி நடக்கும்னா அப்பயே கிளியரன்ஸ் கொடுத்துருப்பாங்களே. அதாவது வந்து டிஆர்டிஓவும் விஞ்ஞானிகளும் கெஞ்சினாங்க, கொடுக்கல. இந்த நாட்டுடைய பாதுகாப்பில் அக்கறை காங்கிரஸ் இருக்குன்னா ரஃபேல் டீல், ஒரு நிமிஷம் இருங்க, இந்த நாட்டில் பாதுகாப்பில் அக்கறை இருக்கும்னா ரஃபேல் விமானம் வாங்கணும்னு கதறினாங்க.
அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய
ஐஏஎஃப் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கண்ணீர் விட்டாங்க. நாட்டில் சரியா ராணுவ இது நம்மக்கிட்ட விமானங்கள் இல்லை வாங்கணும்னு சொல்லும்போது அதுக்கு அக்கறையே பார்க்காம அதில் ஏதாவது கமிஷன் வருமானு பார்த்த கட்சி ஆட்சி செஞ்சால் இப்படி தான் பேசும். இது இந்த நாட்டுடைய பாதுகாப்பு குறித்து சரியான நடவடிக்கை நேற்றைக்கு நடந்தது. அதனால் நேற்றைக்கு அறிவிச்சிருக்கிறாரு.
இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, மோடி அரசாங்கத்தினுடைய இந்த 5 ஆண்டு காலத்துல ஒரு ஏவுகணையை வைத்து செயற்கைக்கோளை அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தாக்குதலுக்கான ஒரு சோதனையை மேற்கொள்ள அதற்கான தொழில்நுட்பம் அப்படிங்கிறது இந்த 5 ஆண்டு காலத்துல இன்னைக்குதான் நமக்கு சாத்தியமாச்சா?
கோட் ஆஃப் கான்டாக்டும் வயலேஷன் கிடையாதுங்க, இருந்ததுன்னா காட்டுங்க எதுன்னு.
அப்ப அந்த அளவுக்கு தான் நம்ம பின்தங்கி இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
சகோதரி, 2007 சாத்தியமாச்சு. அதை தான் சரஸ்வத் சொல்றாரு, டிஆர்டிஓட ஃபார்மர் சீஃப். நாம் 2007 இது சைனா பண்ணும்பொழுதே நம்ம ரெடியாக இருந்தோம், போய் பர்மிஷன் கேட்டோம், கிடைக்கல. இந்த நாட்டுடைய பாதுகாப்பில் எவ்வளோ அக்கறையோடு இந்த காங்கிரஸ் கட்சியும் திமுக அவங்க கூட்டணி, அப்போ திமுக இருந்து இவங்க இருந்திருக்காங்க பாருங்க. பக்கத்தில் இருக்கிற சைனா சேட்டலைட் அடிக்கிற அளவுக்கு பவர் இருக்கு, பண்ணி காமிச்சிட்டாங்க.
நம்மளுக்கும் அதுக்கு இருக்குங்க, நீங்கள் எனக்கு பர்மிட் பண்ணுங்க, நாங்கள் செய்கிறோம்னு சொன்னோம்.
இல்ல, அதுதான் ஒரு கேள்வி. இப்ப நம்ம ஒரு பதற்ற நிலையை உருவாக்கலையா?
அப்போ இல்லை இல்லை, எது என்ன அர்த்தமற்ற வாதம் எனக்கு புரியல. ஒரு நாடு தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துது உங்களுக்கு பதட்டமா? பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குங்க, சைனா கிட்ட சேட்டலைட் அடிக்கிற மிசைல் இருக்குங்க, நம்ம தயார்படுத்திக்க வேண்டாமா? இது பதட்டத்தை ஏற்படுத்துமா? அப்ப எல்லாம் ஆர்மியெல்லாம் வேண்டாம்னு சொல்லுவீங்களா? நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் இப்போ பேசிட்டு இருக்கிறது காரணம் ராணுவங்க. இது பதட்டம்னுவீங்களா? ராணுவங்களாம் எதுக்குங்க இப்போ எல்லையில போய் நிற்கணும், அவங்க போய் வீட்டுக்கு போங்க, அவங்க போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமேன்னு சொல்லுவீங்களா? இது பதட்டம்னு ஏற்படுவீங்களா? நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், கொச்சைப்படுத்தக்கூடாது. நம்ம இராணுவத்தினுடைய, நமக்காக இருக்கிற இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளோ, நமக்காக இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி கண்டுபிடிச்ச அந்த விஞ்ஞானிகளை பாராட்ட நம்ம கற்றுக்கணுங்க. இதில் அரசியல் சேர்க்க கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். பிரதமருடைய பேச்சில் பாருங்கள், அவருடைய ட்விட்டரில் பாருங்கள், டிஆர்டிஓ சயின்டிஸ்ட்டுக்கு தான் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அங்கே எந்த இடத்துலையும் அரசியல் பண்ணலை. ஆனால் காங்கிரஸோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் போய் சோசியல் மீடியாவில் பாருங்க, இதெல்லாம் காரணம் நேருங்கிறார். நேருக்கு பிறகு 1968 தான் இஸ்ரோவே உருவாக்கப்பட்டது. இப்போ நீங்கள் நேருக்கு இது சம்மந்தமே இல்லாமல் அது நேருக்கு நீங்கள் கிரெடிட் கொடுப்பீங்கன்னா, சம்மந்தம் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கிரெடிட் கொடுக்கக்கூடாதா?
இல்ல, அதான் விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நாடக தின வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாரு ராகுல் காந்தி.
அதுதான் சொல்கிறேனே, ராகுல் காந்தி கொச்சைப்படுத்துறாரு. அவருக்கு அப்படிதான் தெரியும். அவர்கள் தான் இப்போ பதட்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு தேசத்தை பற்றி ஒருத்தர் இந்த மாதிரி நடவடிக்கையில் அவர் பாராட்டினதை கூட விஞ்ஞானிகள் தான். ஆனால் ராகுல் காந்தி இந்த நாட்டுடைய பாதுகாப்பை நாடகமாக நினைக்கிறார், இந்த நாட்டுடைய பாதுகாப்பை கொச்சையாக நினைக்கிறார். இந்த நாட்டுடைய பாதுகாப்பை சீரியஸாக எடுத்துக்கதே இல்லை காங்கிரஸ்.
இந்த நேற்று வந்து மோடி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து நான் வெளியிட தயாரா இருக்கேன், எல்லாரும் தயாரா இருங்க அப்படின்னு சொல்லும்போது மக்கள் மத்தியில பிரதமர் அவர்கள் என்ன சொல்ல போறாங்கன்னு ஒரு பதற்றம் நிலவுது இல்லையா? அதுவே பாஜகவுக்கு பின்னடைவுன்னு தோணலையா?
அது ஊடகங்களுக்கு வேணால் பதட்டம். நீங்கள் இங்கே எல்லா ஊடகமும் என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், பதட்டத்தை நீங்கள் உருவாக்கினீர்கள். அவர் இம்பார்ட்டன்ட் மெசேஜ்னு சொன்னார், நல்ல வார்த்தையை தான் பயன்படுத்தினார். அதை நீங்கள் பதட்டம்னு போய் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு உங்கள் ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் பயந்தா அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? பாசிட்டிவான இம்பார்ட்டன்ட் மெசேஜ் தானே அதில் போட்டிருந்தாரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் எடுத்து பாருங்க. அதை ஏன் நீங்கள் அப்படி பார்க்க தெரியாமல் அதை பதட்டத்தை உருவாக்கினீங்க? அதை நான் கேட்குறேன். மக்களுக்கு ஒழுங்கான செய்தி நம்ம கொடுத்துருக்கணும்ல, எதிர்கட்சிகள் கொடுக்கணும்ல. எதிர்கட்சிகளுக்கு பயம். அதுக்கு நாம பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுவார், விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, இல்லாட்டி பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணும் அதுக்கு?
குறிப்பா வந்து இப்போ எதிர்கட்சி காங்கிரஸ் வந்து நாட்டினுடைய பொருளாதார ரீதியான விஷயங்கள், பொருளாதார கொள்கைகள், கல்வியில் அவங்க கொண்டு வரக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறத வந்து தேர்தல் வாக்குறுதிகளாக முன்னிறுத்தி அவங்க வந்து தேர்தலை சந்திக்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, மோடி அவர்கள் தேச பாதுகாப்பை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
இன்ஃபேக்ட் இன்னும் நிறையவே பிரச்சாரம் பண்ணணுங்கிற இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை எப்படி கேள்விக்குறியாக்கினாங்க காங்கிரஸுங்கிறது மக்களுக்கு சொல்லணுங்கிற. நீங்கள் ரஃபேல் விஷயத்திலே கூட சொல்லுங்கள், இந்த ரஃபேலை வாங்க விடாமல் எப்படிலாம் பண்ணாங்க சொல்கிறாங்களே. நான் 500 கோடி நாங்கள் கையெழுத்து போட்டு காட்ட சொல்லுங்கள் கையெழுத்தை. ஒரு ரஃபேலை பேசிகிட்டே இருந்தாங்க, இடைத்தரகர்கள் பணம் நமக்கு வராதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த டீலையே க்ளோஸ் பண்ணது தான் காங்கிரஸ்.
நம்ம எவ்வளோ அட்வான்ஸாக போயிருக்க முடியும். நம்முடைய நாட்டினுடைய பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலையும் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிற நாடுகள் நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம அதுக்கேற்ற எக்யூப்டாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் இல்லைங்கிறது தான் கேள்வி.
நீங்க ஆபத்துன்னு சொல்ற அதே பாகிஸ்தானே என்ன சொல்றாங்கன்னா, நேற்று பிரதமர் மோடி இந்த ஒரு ஸ்பீச்சை வெளியிட்டதுக்கு பிறகு உலக நாடுகள்கிட்ட அவங்க ஒரு அப்பீலுக்கு போறாங்க, ஸ்பேஸ்ல வந்து நம்ம மிலிட்டரைசேஷனை ஊக்குவிக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
பாகிஸ்தான் அண்ட் சைனா.
இந்த மாதிரியான பதற்றங்கள் தான் இதுதான் இப்ப கேள்வியா முன்வைக்கப்படுது.
சகோதரி, எனக்கு நீங்கள் பேசுகிற கேட்குற கேள்விகள் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. நாம் ஊக்குவிக்கிறது இல்லைங்க, நாம் கவுண்டர் பண்ணி ஆகணும். நம்ம பக்கத்தில் இருக்க சைனாக்கு அது இருக்குது. அப்போ நீங்கள் சைனாக்கு அது இருக்குன்னா சைனாக்கு இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன? பாகிஸ்தானில் இது நியூக்ளியர் மிசைல் வச்சுருந்தா அது நமக்கு என்ன அப்படின்னா அடித்தா நம்மளை தான் அடிப்பாங்க ஃபஸ்ட்டு. அவங்க போய் இங்கே அங்கே தூக்கி போய் அமெரிக்காலையும் ஆப்பிரிக்காலையும் போடுறதுக்காக இல்லை. நமக்கு எதிராக நம்முடைய இந்த இரண்டு நாடுகளுமே நம்மோடு கடந்த காலங்களில் போரிட்ட நாடுகள். சைனாவோட சண்டை போட்டிருக்கிறோம், நமக்கு அவங்களுக்கு வார் இருந்திருக்கு, பாகிஸ்தானோட பலமுறை வார் இருந்திருக்கு. அப்போ அந்த ரெண்டு கண்ட்ரியும் கேப்பபிலிட்டிஸ், மிலிட்ரி கேப்பபிலிட்டிஸ் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டீங்களா? பார்க்க வேண்டாமா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிட்டரண்ட் கையில் இருக்க வேண்டாமா? டிஃபென்ஸ் கையில் இருக்க வேண்டாமா? இது போய் போர் பதற்றத்தை ஏற்படுதுன்னு சொல்லுவீங்களா? அதுவும் பாகிஸ்தான் அப்படி சொல்லுவதை நம்ம கேள்வியாக கேட்டோம்னு சொன்னால் காங்கிரஸும் பாகிஸ்தானும் ஒரே மாதிரி தான் சிந்திக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஒரு நாடு நம்முடைய எதிரி நாடுன்னு காமிச்சிருக்குது, பலமுறை சண்டை போட்டிருக்கு. அந்த நாடு சொல்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு அவங்க போர் பதட்டத்தை உருவாக்க வேண்டாம்னு சொல்றாங்க, அதனால நீங்களும் விட்டுருங்கன்னு பேசினா இதோட இதோட ஒரு அப்சர்ட் ஆர்குமெண்ட் எதிர்கட்சிகள் சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவதுன்னு நம்ம தெரியல. நாட்டை பற்றின அக்கறை இப்படி இருக்குன்னு சொன்னால் இவர்களெல்லாம் ஒரு கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காங்கன்னா நம்ம வந்து வருத்தம் தான் பட முடியும்.
ஆனா தொடர்ந்து பாஜக அரசாங்கத்தின் மீது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது தேர்தல் லாபத்திற்காக இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க யூகங்களா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நம்ம கிட்ட வலுவான வாதம் அப்படிங்கிறது என்ன இருக்கு?
என்ன தேர்தல் இதில் எங்கே தேர்தல் வந்தது? நான் என்ன சொல்கிறேன், நான் தான் சொல்கிறேன், பிரைம் மினிஸ்டர் படம் வந்தால் கூட தான் நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க. இதை இன்றைக்கி பேப்பரில் பார்த்தேன், பிரதமருடைய படத்தை வெளியிடக்கூடாது. ஏன் பிரதமர் படம் வந்தால் ராகுல் காந்தி பற்றி படம் எடுங்க, மக்கள் பார்த்தா பார்த்துட்டு போட்டோம். அதான் சொன்னேன், பிரதமர் சம்பந்தமாக எது வந்தாலுமே பயப்படுறாங்க. இதை சொன்னாலும் பயப்படுறீங்க, அப்படி வந்தாலும் பயப்படுறீங்க. ஒரு அரசியல் கட்சி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 5 ஆண்டுகள் சாதனைகளை பற்றி பிரைம் மினிஸ்டர் எல்லா மீட்டிங்லையும் பேசுகிறார்.
இல்ல, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அப்படிங்கிறது அமலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது
நடத்தை விதி, நான் முதல்ல உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்டுட்டேன். நடத்தை விதிமுறைகள் வயலேட் ஆயிருக்குன்னு காட்டுங்கிறேன். பிரதமர் இந்த நாட்டுடைய சாதனைகளை பற்றி சொல்லக்கூடாது, it violates the code of conduct, சொல்லுங்க, காட்டுங்க, எந்த இடத்துல இருக்கு? அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க, வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது கார்கில் இருக்கும்போது அப்பவும் எலெக்ஷன் பீரியட் தான். எலெக்ஷன் பீரியட் இருக்குங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க, இம்ரான் கான் இல்லாட்டி நவாஸ் ஷெரீப் கொஞ்சம் பொறுத்துருங்க, எலெக்ஷன்லாம் முடிச்சுட்டு நான் சண்டைக்கு வரேன்னா சொல்லுவாங்க. நாட்டுடைய பாதுகாப்புன்னா 24 hours 365 days தயாராக இருக்கணும். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் வந்து இது கேர்டேக்கர் கவர்மெண்ட், பிரதமர் எப்படி ஆக்ட் பண்ணுவார்னுவீங்களா? இல்லாட்டி பிரதமர் ஆக்ட் பண்ணலன்னு திட்ட போறீங்களா? அப்பவும் திட்டுவீங்க.
இது வந்து பிரதமரை பார்த்துருக்கிற ஒரு பயம்தான் இவங்களுக்கு. காங்கிரஸுக்கு வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, யாரும் கூட்டணியும் சேர்த்துக்கல, எப்படியும் தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சாதனைகள். நான் ஒன்று கேட்குறேங்க, ஈவன் if it is இப்போ பிஜேபி கவர்மெண்ட் அதை கிளைம் பண்ணால் கூட கிரெடிட்டு, நான் மீண்டும் சொல்கிறேன், என்ன தப்பு இருக்குது? பண்ணல பிரைம் மினிஸ்டர். நான் கேட்குறேன், இந்த முடிவை எடுத்தது இந்த அரசாங்கம். இந்த முடிவை நீங்கள் எடுத்துருக்கணும். உங்ககிட்ட வந்து கேட்டாங்க, கதறினாங்க, ரிக்வெஸ்ட் பண்ணாங்க சயின்டிஸ்ட், நீங்கள் பர்மிஷனே கொடுக்கல. இப்போ இந்த அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் பர்மிட் பண்ணியிருக்கிறார், இதோ நடத்தி காட்டிருக்கிறாங்க. நம் நாட்டுடைய வல்லமையை நாட்டு உலகத்துக்கு சொல்லியிருக்கிறோம்.
இல்ல, அவங்க பர்மிஷன் கொடுக்காததுக்கு காரணம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விண்வெளி ராணுவத்தை நம்ம ஊக்குவிக்க கூடாது அப்படின்னு காங்கிரஸ் அங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதனாலதான் இது வந்து வேணான்னு சொல்றாங்கன்னு சொல்றோம்.
சகோதரி சகோதரி ஒன்று
அப்ப இதை வந்து மக்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அங்கதான் எனக்கு பாஜக வந்து பின்னடைவை தொட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம்.
சகோதரி, விண்வெளி என்னது இராணுவத்தை என்னமோ ஒரு வட்டம் யூஸ் பண்ணுறீங்க. உங்களுடைய எது ஆயுதமாக இருக்க வேண்டும் என்பது நீங்கள் தீர்மானிப்பதை விட உங்களுடைய எதிரி தான் தீர்மானிக்கிறான். உங்களுடைய எதிரிகிட்ட என்ன ஆயுதம் இருக்கோ அதுக்கு பலம் வாய்ந்த ஆயுதம் நீங்கள் வச்சிருக்கணும். இந்த நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இவருடைய தாக்குதலிருந்து நம்ம ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னா அவங்களோட அதிகமான ஆயுதம் வச்சிருக்கணும். ஆனால் இங்கே என்ன இருக்கு?
அப்ப புல்வாமா தாக்குதலுக்கு அப்ப அந்த தாக்குதலுடைய முழு பொறுப்பை யார் ஏற்பார்? இப்ப அதை வந்து பாஜக எதிரான ஒரு விஷயமா வந்து இப்ப எதிர்கட்சிகள் முன்வைக்கிறது சரிதானா?
நான் என்ன சொல்றேன், புல்வாமா தாக்குதல் மாத்திரமில்லை, இந்தியாவில் எந்த தாக்குதல் நடந்தாலும் ரிட்டாலியேட் பண்ணணுங்கிற முடிவை நரேந்திர மோடி அரசாங்கம் எடுத்தது, வாஜ்பாய் அரசாங்கம் எடுத்தது.
இல்ல, அந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்பார்?
ஆனால் இருங்க இருங்க இருங்கம்மா, அதுக்கு இந்த பாருங்க, எது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரோ அல்லது எது ஃபெயிலியருங்கிற அரசாங்கம் பார்க்கட்டும்.
அது வந்து நம்மளோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்றாங்க எதிர்கட்சிகள்.
ஆனால் அதுக்கு உடனடியாக பதில் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். அதை போய் என்னது எதுக்காக நடத்தணும்? இதோ சாம்பெட்ரோடா சொன்னார், புல்வாமா தாக்குதல் மாதிரி எங்கள் ஆட்சியில் கூட தான் நிறைய தடவை நடந்தது, அதுக்கெல்லாம் நாங்கள் அடிச்சிருந்தோமா பாகிஸ்தானை? உங்களுக்கு வெக்கமும் கிடையாது, நாட்டை பற்றி பாதுகாப்பை பற்றி கவலைப்படாது. இப்போ இதில் வந்து பாம்பேல வந்து 250 பேர் கொன்னுவிட்டாங்க. நீங்கள் பார்த்து என்ன பண்ணீங்க கடைசியில்? காங்கிரஸ் பண்ண வேலை என்ன தெரியுமா? அந்த பாம்பேல மும்பையில் தாக்குதல் நடத்தினோடனே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் மேட்ச் நிறுத்திவிட்டாங்க. இவ்வளோதான் இவங்க பண்ண வேலை, ரிட்டாலியேஷன். ஆனால் நாம தொடர்ந்து திருப்பி அடிப்போம்னு காமிச்சோம். இன்னைக்கு அவங்களுடைய எல்லைக்குள்ளே பூர்ந்து லேசர் அட்டாக், இது வெறும் அட்டாக் இல்லை, லேசர் அட்டாக்னா இப்போ ஸ்பெசிஃபிக்காக ப்ரிசைஸ்லி என்ன முடிவு பண்ணுமோ, எங்க மக்கள் இது இருக்கிறாங்க அங்கே அடிச்சது.
இல்ல, நீங்க வந்து அந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க நடத்தின பதில் தாக்குதலை பத்தி பேசுறீங்க சார், அதுல மாற்று கருத்து இல்ல.
அதனால ஆமாங்க, அதனால என்ன இப்போ
ஆனா புல்வாமா தாக்குதலுக்கு இந்தியானுடைய இன்டெலிஜென்ஸுடைய தோல்வி காரணம் அப்படிங்கிற வாதத்துக்கு உங்களுடைய வாதம் என்ன?
நான் என்ன சொல்றேன், உங்களை மாதிரி
இரண்டாவதா வந்து அங்க உயிரிழந்த ராணுவ வீரர்களோட புகைப்படங்களை வச்சு இவர் பிரச்சாரம் செய்தாருன்னு ஒரு பிரச்சனை எழுந்தது.
பாருங்க, பிரதமர் எங்கே பண்ணார் அதை காட்டுங்க, ஷோமி. பிரதமர் அப்படி பண்ணலை. அதாவது நான் என்ன சொல்கிறேன், நான் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா, இராணுவ ஃபெயிலியரா, ஆர்மி எது சிஆர்பிஎஃப் ஃபெயிலியரான்னு இந்த நம்மளை பாதுகாக்கிற அவங்கள கொச்சையாக நான் பேச விரும்பலைங்க. நடந்தது, அதற்கு எதிர்த்தாக்குதல் நடந்தது. காங்கிரஸ் கட்சி தான் இதை அரசியல் செஞ்சிருக்குன்னு சொன்னேன். நான் சொல்கிற புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நம்ம ராணுவ தாக்குதல் நடத்தின, ஏர் ஸ்ட்ரைக் நடத்தினதுக்கு பிறகு தான் ஏற்கனவே சொன்னேன், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஸ்போக்ஸ் பர்சன் தானே பேசினார். அப்பவும் கூட தான் நீங்கள் அரசியல் பண்ணீங்க. நீங்கள் அரசியல் பண்ணுறது முடிவு பண்ணிட்டீங்க.
பிரைம் மினிஸ்டர் பேசினாலும் அரசியல் பண்ணியிருப்பீங்க, பிரைம் மினிஸ்டர் பேசாட்டாலும் அரசியல் பண்ணியிருக்கிறீங்களே நீங்கள். நான் அப்படிப்பட்ட சுத்த சுயம் பிரகாசம் நல்ல அப்படி ரொம்ப யோக்கியமான தலைவர்களை வைத்திருக்கிறாங்க. அங்கே தான் சொன்னாங்களே, அஃபிஷியல் தானே சொன்னாங்க. அப்போ யார் அரசியல் பண்ணது? இவர் தான் அரசியல் பண்ணாங்க, காங்கிரஸ் தான் அரசியல் பண்ணிச்சு. நான் என்ன சொல்கிறேன், தேசத்தின் பாதுகாப்பில் அரசியல் பண்ண வேண்டாங்கிறது காங்கிரஸுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் எங்களுடைய வேண்டுகோள். ஆனால் சாதனைகளை சொல்லக்கூடாது, விஞ்ஞானிகளை சொன்னால் கூட அதுலேயும் அரசியல், விஞ்ஞானிகளுடைய அந்த சாதனையை கொச்சைப்படுத்துறது பெருமிதத்தோடு பார்க்க வேண்டாமாங்க. இது நாட்டு, நம்ம நாடு எல்லாருமே பெருமிதத்தோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா? அது எவ்வளோ பெரிய சாதனை நிகழ்ச்சிருக்கிறாங்க. இதில் போய் உங்களுக்கு நரேந்திர மோடி பிடிக்கலங்கிறதுக்காக அதுவே அவ்வளோதான், நீங்கள் எதுக்கு எல்லாம் தான் ராக்கெட் நிறையா விட்டீங்க, எத்தனையோ சேட்டலைட் விட்டுருங்க, இதுக்கு எதுக்குன்னு பேசுறீங்களே, இது என்ன நியாயம்? அது வேறு ஆர்டினரி சேட்டலைட் கிடையாது, இது மிகப்பெரிய சாதனை.
சரி, இந்த தேச பாதுகாப்பு, மிஷன் சக்தி இதை தாண்டி வேற என்னென்ன சாதனைகளை பாஜக முன்வைத்து இந்த தேர்தலை சந்திக்க போகிறது?
எனக்கு நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். 5 ஆண்டு காலத்தில் எல்லா துறையிலும் எங்களால் சொல்ல முடியும். சோசியல் செக்யூரிட்டி, இந்த ஆயுஷ்மான் பாரத்லேருந்து கேஸ் இணைப்பு கொடுத்துருக்கோம், பல கோடி பேர் கேஸ் இணைப்பு கொடுத்துருக்குறோம். முத்ரா திட்டத்தில் சிறுதொழிலை பண்ணிருக்கிறோம். அன்ஆர்கனைஸ்டு செக்டாருக்கு இப்போ பென்ஷன் கொடுத்துருக்குறோம். அட்டல் பென்ஷன் யோஜனான்னு பெரியவங்களுக்கு அதுவும் கொடுத்துருக்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயத்தில் சுவாமிநாதன் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
விஷயம் என்னன்னா, இத்தனை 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 சாதனைகள் இருந்தும் கூட தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல தொடர்ந்து புல்வாமா, அதை தொடர்ந்து இப்ப நம்ம மிஷன் சக்தி, அப்ப தேசத்தினுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை மையப்படுத்தி மட்டும்தான் பாஜக பிரச்சாரம் செய்கிறது.
இவ்வளோ சொல்லியிருக்கோம். எங்களுக்கு
அதற்கான விஷயம் மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய வாதமா இருக்கு.
அது என்ன சாதாரணமாக அதற்கான மட்டும்தான் பாதுகாப்பு அவ்வளோ சாதாரண விஷயமா? இந்த நாட்டை பாதுகாக்கிறோம், இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கிறது பெருமிதப்படணுங்க நம்ம. அதை போய் என்ன சாதாரணமாக அப்படின்னு பேசுகிறீங்க?
இல்ல, அந்த பெருமிதம் அப்படிங்கிறது பிரதமர் மோடியோட சேர்ந்து விண்வெளி ஆராய்ச்சி தொடர்பான அமைப்புகளோ டிஆர்டிஓ இஸ்ரோவோ சேர்ந்து மக்களுக்கு அறிவிச்சிருந்தா இதனுடைய வெயிட்டேஜ் அப்படிங்கிறது இன்னும் அதிகரிச்சிருக்கும் அப்படிங்கிறதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
பாருங்க சகோதரி, this and தட்டுன்னு பேசுங்க. Is பிரைம் மினிஸ்டருங்க, அவர் பிரதமருங்க. அமித்ஷா, எங்களுடைய தலைவர் அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணல, இந்த நாட்டுடைய பிரதமர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். Is entitled to do that. அதில் என்ன தப்பு கண்டுபிடிக்க முடியும்?
ஹீஸ் என்டைட்டில், அதில் எந்த தவறுமே கிடையாது.
பின்ன அப்புறம்
ஆனால் அது அமைப்பு சார்ந்தவர்கள் அதை அறிவிச்சிருந்தா இன்னும் இதற்கான கூடுதல் வெயிட்டேஜ் டெக்னிக்கலாக மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எதிர்கட்சிகள் வைக்கிறத நம்ம புறந்தள்ளிட முடியுமா?
சகோதரி, இது அதோட இது வந்து இந்த நாடு பாரத நாடு சுதந்திரத்திற்கு பிறகு சாதித்த மிகப்பெரிய சாதனைங்க. நேற்று நமக்கு வந்து நம்ம சப்ஜெக்ட் இது தெரியாமல் இருக்கலாம், சேட்டலைட்டு அது இந்த பாதுகாப்பு டிஃபென்ஸை பற்றி நமக்கு அதில் நாலேஜ் இல்லாமல் இருக்கிறதுனால இது சாதாரணமாக தெரியுது. என்ன பெரிய போய் அடிச்சிட்டாங்க சயின்டிஸ்ட். நேற்று எல்லா தொலைக்காட்சியிலையும் அந்த சயின்டிஸ்ட், இஸ்ரோ சயின்டிஸ்டாக இருக்கட்டும், டிஆர்டிஓ சயின்டிஸ்டாக இருக்கும், பாருங்கள் எவ்வளோ பெருமிதத்தோடு பேசுகிறாங்க. இது சாதாரண விஷயமா? ஒரு சேட்டலைட்டு நம்ம நாட்டு தலை மேலே சுற்றுறதுக்கு ஃபியூ மினிட்ஸில் பாஸ் ஆகி போகும். வெயிட்டும் கம்மி, அளவும் கம்மி. அதை கரெக்டாக போய் அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம விஞ்ஞானிகள் சாதிச்சது மிக பிரம்மாண்டமான சாதனை.
எக்ஸாக்ட்லி.
அப்படிப்பட்ட விஷயத்தை பிரதமர் சொல்றாரு, இந்த நாட்டுடைய தலைவர் சொல்றாரு.
அந்த சாதனையுடைய பலனை விஞ்ஞானிகளுக்கு நம்ம கொடுக்காம, விஞ்ஞானிகளை அங்க மையப்படுத்தாம அங்க பிரதமர் மோடி மையப்பட்டு போயிட்டாரோ அப்படிங்கிறதா எதிர்கட்சிகளுடைய வாதமா இருக்கு.
உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா <laughs> சகோதரி, நீங்க பிரதமருடைய அந்த ட்வீட்டையும் நீங்க பார்க்கல, அவர் பேசுனதையும் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல.
நிச்சயமா அவர் ட்வீட்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சாருங்கிறதுல மாற்று கருத்து இல்ல.
இங்க பாருங்க, அவர் பேசுறதையும் பாருங்க. இந்த நாட்டுடைய தலைவருங்க பிரதமர். உங்களுக்கு நரேந்திர மோடி பிடிக்காம போட்டோம், என்ன? ஆனால் அந்த நாட்டு நான் உங்களை நீங்கள் சொல்ல எதிர்கட்சிகள் நரேந்திர மோடி பிடிக்காம இருக்கலாம், ஆனால் அவர் தான் அந்த நாட்டுடைய பிரதமர்.
இல்ல,
மன்மோகன் சிங் எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், he was our prime minister. நான் ஒத்துக்கிட்டு தான், நான் சில விஷயங்கள் அவர் சொல்லும்போது பிரதமருக்கு அந்த தகுதி இருக்குது, அந்த திறம், அந்த அந்த விஷயம் அவருக்கு தான் சொல்லணும்னு சொல்லணும். இந்த நாட்டுடைய பிரதமராக ஒருத்தர் பேசுகிறாருன்னும் போது உங்களுக்கு அவர் ஒரு கட்சி தலைவராக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த நாட்டு மக்கள் அவரை பிரதமராக உட்கார வச்சிருக்கிறாங்க. As long as அவர் வந்து அந்த இதில் இருக்கும் பொழுது அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. அவ்வளோ பெரிய சாதனைங்கிறதுனால தான் பிரதமரே வந்து பேசுகிறார். அதனால் இதை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோடைய பயம், அச்சம், எதிர்கட்சிகளுடைய அச்சம் தான் வெளிப்பட்டிருக்கு. என்னடா இப்போ பார்த்து எப்போ பார்த்தாலும் இதே நிறைய சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார்களே, நாமெல்லாம் வெறுமை பாகிஸ்தான் அடித்தா வெறுமை பார்த்துட்டு இருப்போம், நம்ம இனிமேல் சண்டை போடாதவங்கன்னு பேசிகிட்டு இருப்போம். அதான் சொல்லுவேன், பக்கத்தில் சைனா இவ்வளோ வல்லமையாக இருக்குது, நமக்கு தேவையா, டிமிலிட்டரைஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு பேசுறதெல்லாம் எப்பயுமே நீங்கள் பாதுகாப்பு.
இறுதியா ஒரு கேள்வி, இந்த மாதிரியான எதிர்க்கட்சிகள் வந்து வைக்கக்கூடிய வாதங்கள் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி பிரதமர் மோடி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இது தொடர்பான எல்லா கேள்விகளுக்குமான பதிலை மிக தெளிவாக சொல்லி இதை வந்து அவர் பாசிட்டிவா மாத்திருந்தாருன்னா இன்னுமே எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கான வாய்ப்பை நம்ம தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறதான் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
ஏங்க எல்லா செய்தியாளரும் எல்லா டிவியும் தானே முன்னாடி தானே பேசினாரு.
இல்ல, நேரடியான கேள்விகளை எதிர்கொள்ள முடியாத இடத்துல செய்தியாளர்கள் இருக்காங்க இல்லையா, பதில்களை
இல்லை, எல்லா டிவி முன்னாடி தானே பேசினார் அவர். Not நான் ஒன்று கேட்குறேன், அது மேண்டேட்ரியா? நான் கேட்குறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைப் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இருக்குங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் சந்திப்பார், சில ஜெயலலிதா சந்திச்சதில்லை.
இல்ல, அதுதான் ஒரு ஒரே ஒன் வழி ஒரே வழி பாதையா போய்கிட்டு இருக்கே.
இல்லை உங்கள்
பிரதமர் மோடி அவர்கள் மட்டும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு வேற யாரையுமே கேள்வி கேட்க விடாம அவர் மட்டுமே எல்லா விதமான அறிவிப்புகளையும் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரே, டிமானிட்டைசேஷன் முதற்கொண்டு.
சகோதரி பிரதமர், ஆமாங்க, பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணாமல் நம்ம அனௌன்ஸ் பண்ண முடியுமா? அதுக்கு அவருக்கு தான் இது இருக்குது, பவர்ஸ் இருக்குது.
இல்ல, பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணலாம், அதுல மாற்றுக்கிறது இல்ல. பட் ஆனா கேள்வி கேட்கறதுக்கான ஒரு சூழல் இல்லையேங்கிறதா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு.
இந்தியாவில் 975 பேப்பர் இருக்குது, news print and electronic media இருக்குது. பிரதமர் எல்லாருக்கும் இன்டர்வியூவே கொடுத்துருந்தாருன்னா அவர் வேலையே பார்க்க முடியாது. ஆனால் பிரதமர் பல நேரங்களில் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறார், ஒன் டு ஒன் இன்டர்வியூ எத்தனையோ நானே செய்தித்தாளில் பார்த்துருக்கிறேன். அதனால் இது வந்து பிரதமர் வந்து பத்திரிகையில் கூட்டு எல்லாரையும் இன்டர்வியூ கொடுத்துறது தான் அப்படி தான் அப்படின்னுவீங்க. ஒரு தடவை கொடுத்தா மன்மோகன் சிங் 3 தடவை கொடுத்தாரு தெரியுமான்னு பேச போகிறீங்க. எப்படி இருந்தாலும் பேசிகிட்டு இருக்க போகிறீங்க. அதனால் இன்டர்வியூ கொடுக்குறது தான் பிரைம் மினிஸ்டர் வேலை, நாட்டை நிர்வாகம் பண்ணுறது தான் பிரைம் மினிஸ்டரோட வேலை. இன்டர்வியூ கொடுக்குறது பிரைம் மினிஸ்டரோட வேலை இல்லை.
நிச்சயமா நிகழ்ச்சிக்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நிர்வாகத்தை ஒழுங்காக பண்ணால் போகிறோம். வணக்கம்.
Indraiya Seithi நிகழ்ச்சியத்துடன் நிறைவு பெறுகிறது. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.